வாங்கப்பா, இன்றைக்கி நம்ம அந்த டாபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, சாயில் மீடியாவுக்கு 1261 ஹியூமிக்கும் தரலாமா, எப்போ கொடுக்கலாம், எப்பப்போ கொடுக்கலான்னு ஒரு கொஸ்டின்னு. ஸோ தாராளமாக தரலாம். 1261 ஹியூமிக்கும் தாராளமாக நீங்கள் தரலாம். பட் ஆல்ரெடி நான் ஒரு ஆர்கானிக் ஃபீட் ஒன்று கொடுத்துருக்கேன், ஒரு ஷெடியூலும் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறாப்புல இருந்தால் இதை கொடுக்க வேண்டாம். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறதாப்புல இருந்தால் அதை கொடுக்கக்கூடாது. ஸோ ஏன் வந்து நான் வந்து சாயில் மீடியாவுக்கு வந்து என்பிகே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஆல்ரெடி ஆர்கானிக்கை நீங்கள் ஆல்ரெடி எப்படி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் ஒரு சாயில் மீடியாவில் செடி வச்சு இது நாள் வரைக்கும் நீங்கள் என்ன கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ நான் பேசிக்காக ஒரு ஆர்கானிக் ஃபீடு ஒன்று உங்களுக்கு கொடுத்தேன், ஒரு மிக்சடு ஃபெர்டிலைசர், அதில் போன் மீன் எல்லாமே கலந்துருக்கும் உங்களுக்கு. ஸோ அப்படி ஒரு ஃபீடு கொடுத்து அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஷெட்யூலும் கொடுத்துருக்கேன். வீக்லி ஷெட்யூல் கொடுத்து அந்த 1 மந்த்துக்கு ஃபாலோ பண்ணுங்கப்பா, உங்கள் செடி இப்படி வளரும்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ இப்போ வந்து நான் என்பிகே வந்து கொக்கோ பீட்டுக்கும் சிண்டருக்கு மட்டும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ அதையும் கொடுத்துட்டு இப்போ இந்த என்பிகேயும் சாயில் மீடியாவுக்கும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓவர் ஆகிடும்ப்பா. என்பிகே யூஸ் பண்ணும்போது ரொம்ப டோசேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஒரு ஹாஃப் கிராம் ஸ்டார்டிங்கில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும். 1 கிராமுக்கு மேலே எப்பயுமே என்பிகே போகக்கூடாது. அப்புறம் செடி கருகல் அந்த மாதிரியெல்லாம் வந்துடும். ஸோ அதனால தான் நான் சாயில் மீடியாவுக்கு வேண்டான்னு சொன்னேன். நீங்கள் ஆல்ரெடி என்பிகே யூஸ் பண்ணி உங்களுக்கு அனுபவம் இருக்குது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம்ப்பா. சாயில் மீடியாவுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கு ஒரு ஷெட்யூல் நான் தனியாக தரேன் எப்படி யூஸ் பண்ணணும்னு. வேறு ஒன்றும் கிடையாது. இந்த சாயில் மீடியாவுக்கு நான் கொடுத்த அந்த ஆர்கானிக் ஃபீடை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும். ஏன்னா அதிலே பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, எல்லாமே கலந்து ஒரு ஆர்கானிக் ஃபீட் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ அதையும் நீங்கள் நான் மந்த்லி 2 டைம்ஸ் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் அதையும் கொடுத்துட்டு அப்புறம் இந்த 1261 ஹியூமிக் இதெல்லாம் இப்படி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாகிடும், அப்புறம் செடி வந்து தாங்காது உங்களுக்கு. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கிறணும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன் நீங்கள் சாயில் மீடியாவுக்கு வேண்டாம் வேண்டாம்னு நான் சொன்னது. நீங்கள் கொடுக்கணுன்னா தாராளமாக கொடுக்கலாம். நான் சீரீஸ் ஆரம்பிக்கும் போது சாயில் மீடியாவுக்கு ஒரு 2 பிளான்ட்டும், கொக்கோ பீட்டுக்கு 2, சிண்டருக்கு 2, உமிக்கு 2, டோட்டலாக 8 பிளான்ட்ஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். உங்களுக்கு யாருக்கு எதை பிடிச்சிருக்கோ அந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் கொண்டு போகலாம் உங்கள் செடியெல்லாம். நான் அந்த மழை காலத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்ப்பா. இப்போது இன்னொன்றும் அதே தான் கேள்வி தான், any reason not to give NPK to soil media. அதுதான் அவங்களுக்கு இதே பதில் தான்ப்பா. தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம், ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. அப்புறம் இன்னொன்று ஒரு கொஸ்டின் என்னென்னா, நான் சிக்கன் மேன்யூர் கொடுக்கலாமா, அதுவும் பிளட் ஏதோ சம்திங் அவங்க கேட்டிருக்காங்க. எனக்கு கொஸ்டின் அந்தளவுக்கு புரியலை. கொடுக்கலாம், எந்த கம்போஸ்ட்டும் கொடுக்கலாம். அது வந்து டீகம்போஸ் ஆகிருக்கணும். நீங்கள் பச்சையாக எதுவுமே கொடுத்துறாதீங்க, ஃபங்கஸ் வந்துரும்ப்பா. ரோசஸ் ரொம்ப சென்சிட்டிவ். ஸோ அதனால தான் சொல்கிறேன் நான் வந்து இந்த மாதிரி அரிசி கழுவுனது இதெல்லாம் கொடுக்காதீங்க, ஃபங்கஸ் வந்துடும். எந்த ஒரு பொருளும் டீகம்போஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. டீகம்போஸ் பண்ணாமல் கொடுத்தீங்கன்னா இஷ்யூஸ் வந்துடும். அதனால தான் சொன்னேன். இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, கொக்கோபீட்டை நான் பேர் ரூட்டாக வச்சுருக்கேன். நான் அசோக் அந்த நர்சரியில் வாங்கியிருக்கேன், புஷ்பாஞ்சலி அசோக்கில் வாங்கி நான் வேரெல்லாம் கழுவி நான் கொக்கோபீட்டில் ஒரு 6 பிளான்ஸ் வச்சுருக்கேன். நல்லா தான் வளருது. அதுக்கு நான் வந்து டீ டிஏபி இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ வருதா, நான் சம்டைம்ஸ் லைட்டாக கருகுது அப்படின்னு ஒரு கொஸ்டினை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நுனி கருகுது, அந்த தளிர் கருகுதுன்னா ஒரு இஷ்யூ வந்து ஓவர் வாட்டரை, உங்களுக்கு அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த நுனியெல்லாம் கருகும். இன்னொன்று த்ரிப்ஸு, அதுவும் கருகும். பெரிய இலை சுற்றி கருகுச்சுன்னா அது ஓவர் ஃபெர்டிலைசர் எரிச்சிரும் நம்ம செடியை. அதுவும் நீங்கள் பார்க்கணும் எதோன்னு. ஸோ இன் கொக்கோபீட்டில் வந்து நீங்கள் வந்து இந்த ஆர்கானிக் மேட்டரை ஏன் நான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, நானும் ஆல்ரெடி இதெல்லாம் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் இயர் வந்து கொக்கோபீட்டில் ஆர்கானிக் மேட்டர் கொடுத்தேன். கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் நல்லா தான் வளர்ந்துச்சு. போக போக செடி வந்து நிறைய ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் அவங்க சேனல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, நீங்கள் கொக்கோபீட்டோ சிண்டரோ வந்து எதுவுமே, சிண்டர் கூட அவங்க சேர்க்குறாங்க, போன் மீல் கம்போஸ்ட் கொஞ்சம் சேர்க்கலாம். பட் ஆனால் கொக்கோபீட்டோட எந்த ஆர்கானிக் மேட்டர் சேர்ந்தாலும் என்ன ஆகும்னா அது டீகம்போஸ் ப்ராசஸ் ஏற்படும். டீகம்போஸ் ப்ராசஸ் ஏற்படும் போது உங்களுக்கு என்ன ஆகும், அது ஒரு கேஸ் ரிலீஸ் பண்ணுது. அது ஆல்ரெடி அது கொக்கோபீட்டில் கொஞ்சம் சால்ட்ஸ் நிறையா இருக்குது. கேஸ் ரிலீஸ் பண்ணும்போது அந்த புது வேர் நீங்கள் அப்போ தான் நட்டியிருப்பீங்க, அந்த புது வேர் எல்லாமே வந்து உங்களுக்கு இதாகிடும், உங்களுக்கு பேர்ன் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக புது பேர்ன் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து நோடு ஆக்டிவேட் ஆகாது, செடி வளராதுப்பா. ஸோ அந்த மாதிரி பேர் ரூட்டட் செடியெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். இப்போ வச்சுட்டிங்கன்னா it's okay, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ அதெல்லாம் நம்ம எதுவுமே எடுத்து எதுவும் செய்ய முடியாது. இன் ஃப்யூச்சர் ஏதாவது இஷ்யூஸ் வந்துச்சுன்னா டோட்டலி நீங்கள் வந்து அந்த செடியை வந்து திருப்பி ஒன்ஸ் அகெயின் வந்து அதை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அந்த இலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு அது திருப்பி வந்து டேரெக்டாக சிண்டரோ கொக்கோ பீட்டில் பிளெயினில் தான் வைக்கணும். நீங்கள் எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. பிளெயினில் வச்சு திருப்பி நோடு ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் வந்து ஹியூமிக்கும் 1261 கொடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கொண்டு போகணும். செகண்ட் மந்த் வந்து 1340 13 கொடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கொண்டு போகணும். இப்போதைக்கு அந்த செடியெல்லாம் நம்ம எடுத்து எதுவும் பண்ண வேண்டாம். இப்போதைக்கு வேணால் நீங்கள் அந்த டீ வேஸ்ட்டு அந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாம். கொஞ்சம் நாளைக்கு ஸ்டாப் பண்ணி செடி நார்மலைஸ் ஆனதுக்கப்புறம் என்பிகே கொடுங்க. ஆல்ரெடி அதில் ஓவர் ஃபெர்டிலைசர்ஸ் இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் திருப்பி உடனே வந்து என்பிகே ஸ்டார்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க செடிக்கு, கொஞ்சம் ஸ்டெடி ஆகிடட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கலாம்ப்பா. அப்புறம் இன்னொரு கொஸ்டின்னா, என்னோட வீட்டு போர்வெல் வாட்டர் வந்து TDS வந்து 1500 சம்திங் சொன்னாங்க ஒருத்தவங்க சப்ஸ்கிரைபர். 2 days back எனக்கு ஒரு கொஸ்டின் வந்திருந்தது. ஸோ நான் எப்படி ரோஸ் செடி வளர்க்கலாம், எதுவும் அஃபெக்ட் ஆகுமா அப்படிங்கிறத கொஸ்டின் தான் அவங்களோடது. ஆமாப்பா, ரோஸ் TDS வந்து ஹெவியாக. ஃபஸ்ட்டு டிடிஎஸ்னால் என்னங்கிறத சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். டிடிஎஸ்னால் நம்ம தண்ணியில் இருக்கிற டோட்டல் டிசால்வ்டு சால்ட்ஸ். தண்ணியில் நிறைய மினரல்ஸ் இருக்கும், சால்ட்ஸ் இருக்கும். மெயினாக அந்த கால்சியம், மேக்னீஷியம், அயன் இதெல்லாம் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கும். அவங்கவுங்க ஏரியாவில் எப்படி பூமி தண்ணி இருக்குன்னு தெரியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கு அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும், சில பேருக்கு கால்சியம் மேக்னீஷியம் ஜாஸ்தியாக இருக்கும், சில பேருக்கு சால்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸும் நிறையா இருக்கும். அதை தான் வந்து டோட்டல் டிசால்வ் சால்ட்ஸுங்கிறாங்க. ரோஸை பொறுத்த வரைக்கும், ஈவன் நார்மல் செடியை பொறுத்த வரைக்கும் ரோஸ் கொஞ்சம் சென்சிட்டிவு. உங்களுக்கு வந்து அதனால தாங்க முடியாது. வந்து ஹெவியான சால்ட்ஸ் இந்த மாதிரி இருந்தால் தாங்க முடியாது. நீங்கள் என்ன குடிக்கிறீங்களோ உங்களால் அதை குடிக்க முடிஞ்சு உங்களுக்கு அதை டைஜஸ்ட் ஆச்சுன்னா ரோஸுக்கும் டைஜஸ்ட் ஆகும். அதை தான் நீங்கள் பார்க்கணும். உங்கள் வீட்டு தண்ணியை நீங்கள் குடிக்க முடியுது, எனக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் செடிக்கு கொடுக்கலாம். உங்களால் அதை குடிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக செடிக்கு நம்ம கொடுக்கக்கூடாதுப்பா. போர்வெல் வாட்ரு வந்து இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் என்னோடய வீட்டு தண்ணி வந்து 400 பிலோ தான் இருக்குது. நான் காவேரி ஓரம் பக்கத்தில் தான் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து போர்வெல் தண்ணி வந்து நல்லா இருக்குது, TDS எனக்கு நல்லா இருக்குது. எங்களால் எங்கள் வீட்டு தண்ணியவே குடிக்க முடியுது. ஸோ எனக்கு முனிசிபல் தண்ணியும் வருது, காவேரி தண்ணி வீட்டுக்கும் வருது. ஸோ எனக்கு வாட்டர் இஷ்யூஸ் கிடையாது. ஸோ எனக்கு தண்ணி நல்லா இருக்குது. அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறணும். உங்கள் வீட்டோட தண்ணியை நீங்கள் TDS metre வச்சு தான் பார்க்கணுன்னு கிடையாது. ஜஸ்ட்டு உங்களால் குடிக்க முடியுதான்னு பார்க்கணும். நீங்கள் குடிக்க முடிஞ்சிச்சுன்னா தாராளமாக உங்கள் செடிக்கு நீங்கள் கொடுக்கலாம்ப்பா. தண்ணியில் தான் பிரச்சனையே இருக்குது. நிறையா என்ன ஆகும்னா அந்த தண்ணி வந்து உப்பு ஜாஸ்தி இருந்தால் ரூட்டை போய் அடைச்சிரும். உங்களுக்கு அந்த சின்ன சின்ன ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் அடைச்சிரும். ஸோ அடைச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மேலே டைபேக் வரும், அந்த நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகாது, இப்படியெல்லாம் இஷ்யூஸ் வரும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறணும்ப்பா. ஸோ மெயினாக நீங்கள் நர்சரி வச்சுருக்கவங்களே நீங்கள் பாருங்கள், அவங்க வந்து வச்சுருக்க ஏரியாவும் நீங்கள் பாருங்கள். அவங்களுக்கு ஏன் செடி நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நான் KPS எல்லாம் நான் டைரெக்டாக போய் பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் தர்மபுரியில் வச்சுருக்காங்க, தண்ணி ஃபுல்லாக நல்லா இருக்குது அவங்களுக்கு. ஸோ அங்கே தான் அவங்க கார்டன் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க செடியெல்லாம் செழிப்பாக இருக்குது. ஸோ அது தண்ணியும் நம்ம பார்த்துக்கிறணும். தண்ணியும் இதில் மெயின் இஷ்யூ தான். செடிகளுக்கு ஓரளவுக்காவது நல்லா இருக்கணும். அதுக்காக ரொம்ப 1500ங்கிறதெல்லாம் ஜாஸ்தி உங்களுக்கு இஷ்யூஸு. நீங்கள் தண்ணியை கொஞ்சம் பார்த்தணும். நான் எந்த கரெக்ஷனும் பண்ணலை தண்ணியை, ஏன்னா ஆல்ரெடி என் வீட்டு தண்ணி நல்லா தான் இருக்குது. ஸோ நான் இதில் எந்த கரெக்ஷன் பண்ணி நம்ம தண்ணியை மாற்ற முடியாது, சேஞ்சஸ் பண்ண முடியாதுப்பா. இதுதான் டிடிஎஸ்க்கு நான் சொல்கிற சொல்யூஷன்ப்பா. பார்த்துக்கிறணும், உங்கள் வீட்டு தண்ணி உங்களால் குடிக்க முடியுதா, இல்லை ஒரு TDS மீட்டரை வாங்கி நீங்கள் செக் பண்ணனா செக் பண்ணிக்கிறலாம். அது எப்படிங்கிறத ஜஸ்ட்டு நான் காமிச்சிடுறேன். TDS metre என்கிட்டையும் இருக்குது. என் வீட்டு தண்ணி எப்படி இருக்கிறத நம்ம இப்போ டைரெக்டாக நம்ம பார்த்துடலாம். Thank you friends.
பாருங்கப்பா, இதுதான் TDS metre. இப்படி உங்களுக்கு அமேசானில் கிடைக்கும், இல்லை கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு TDS மீட்டரை நீங்கள் எடுத்து உங்கள் தண்ணி, வீட்டில் இருக்க தண்ணியை நீங்கள் மெஷர் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த மூடியில் கொஞ்சம் தண்ணியை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் அதை டிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டோட TDS எவ்வளோங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஜஸ்ட்டு நான் இப்போ என் வீட்டோட தண்ணியோட TDSஐ மெஷர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வாளியில் நான் பிடிச்சி வச்சுருக்கேன் இந்த தண்ணியை. ஜஸ்ட் நம்ம பார்க்கலாம். அந்த மூடியில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு நம்ம இப்போது பார்க்கல, 0 அமுக்கணும். உங்களுக்கு அதை அமுக்கிட்டு உள்ளே நீங்கள் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே இப்படி வச்சு காமிக்கும் போது மெஷரிங் காட்டுது எனக்கு. அது கரெக்டாக செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹோல்டுங்கிறத அமுக்கிட்டிங்கன்னா அது அப்படியே நின்றும். இப்படியே இருந்தீங்கன்னா அது மாறிக்கிட்டே இருக்கும். பாருங்கள், திருப்பி அந்த ஹோல்டு ஒன்ஸ் அகேன் நான் காட்டிடுறேன் உங்களுக்கு. கட் பண்ணிட்டேன். இப்போ திருப்பி கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்து பாருங்கள், 0வில் இருக்குது. ஆன் பண்ணுமே 0வில் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே டிப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கரெக்டாக ஒரு 2-3 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம அந்த ஹோல்டை இது பண்ணணும். பாருங்கள், ஹோல்டு அமுக்கிட்டேன். இப்போது 286 என்னோடய வீட்டோட வாட்டர் இருக்குது, 86 இருக்குது. இப்போது நான் குழாயில் வர தண்ணி இது வந்து நான் பிடிச்சி வச்சேன் தண்ணி இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி 286 இருக்குது. இப்போ நம்ம குழாயை திறந்து விட்றேன். குழாயிலேயே நம்ம மெஷர் பண்ணி பார்த்துடலாம் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. கொஞ்சம் ஷேக்கியாக இருக்குது, நானே கேமரா வச்சுட்டு பிடிக்கிறனால. பாருங்கள், இப்போ நம்ம ஆன் பண்ணலாம். 0 ஆன் பண்ணிவிட்டு குழாயில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு நம்ம மெஷர் பண்ணி பார்க்கலாம். இதுவும் கிட்டத்தட்ட எனக்கு அதே தான் காட்டுது. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு 300 பிலோ தான் இருக்குது. 290 ஆர் 280 அந்த ரேஞ்சில் ஹோல்டு பண்ணியிருக்கேன். 290 ஓரளவுக்கு இந்த தண்ணி எங்கள் வீட்டு தண்ணி குடிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப சால்ட்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ தண்ணியில் எனக்கு இஷ்யூஸ் கிடையாது. ஒருவேளை இன்னும் கூட கம்மியாக இருந்தால் நல்லது தான். பட் ஆனால் நம்ம என்னோடய காவேரி வாட்டர் கூட எனக்கு வீட்டில் சப்ளை இருக்குது. அதுவும் இன்னும் கொஞ்சம் TDS கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்துக்கணும் உங்கள் வீட்டோட தண்ணியை பொறுத்து இருக்குது. ஸோ TDS கூட இருந்தால் செடி வளராதா அப்படின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. செடி வளரும். நல்லா இன்னும் நல்லா ஆரோக்கியமாக வேணும்னா முடிஞ்ச அளவுக்கு TDS கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். 1500 எல்லாம் ரொம்ப உப்பு இருக்குது. அவங்க சொல்கிறதெல்லாம் பயங்கர உப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்ப்பா. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல தண்ணியோட மிக்ஸ் பண்ணி தான் கொண்டு போக முடியும். இல்லை RO water மாதிரி தண்ணியை தான் நீங்கள் செடிக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கிறணும். இப்படி தான்ப்பா நம்ம மெஷர் பண்ணி நம்ம பார்த்துக்கிறலாம். ஸோ தண்ணியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் நம்ம செடிகளை.